ஜூன் பன்னெண்டு முதல் சிங்கப்பூரின் சாலை குற்றங்களுக்கு புதிய தண்டனை. சிங்கப்பூரில் எப்போதும் சாலை பாதுகாப்பு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. தற்போது சமீப காலமாக நிறைய விபத்துகள் நடைபெறுகின்றன. உயிரிழப்புகளும் அதிகரிப்பதால் அரசாங்கம் முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் பன்னெண்டு முதல் சில ஆபத்தான ஓட்டுதல் குற்றங்களுக்காக இருந்த கட்டாய குறைந்தபட்ச தண்டனை நீக்கப்படுகிறது. கடுமையாக ஓட்டுதல் அல்லது கவனக்குறைவாக ஓட்டுதல் காரணமாக மரணம் அல்லது கடுமையான காயம் ஏற்படுத்திய முதல் குற்றவாளிகளுக்கு கட்டாய குறைந்தபட்ச சிறை தண்டனையும் ஓட்டுநர் உரிமம் தடையும் நீக்கப்படுகிறது. இந்த குற்றங்களுக்கு ஒரு வருடம் முதல் இரண்டு வருடங்கள் வரை கட்டாய சிறை தண்டனையும் ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு ஓட்டுநர் உரிம தடையும் விதிக்கப்பட்டது. இந்த புதிய சட்டத்தின்படி ஒரு விபத்தில் யாராவது இறந்துவிட்டாலோ அல்லது விபத்தை ஏற்படுத்தியவர் மீண்டும் மீண்டும் இதே தவறை செய்தால் அவருக்கு தற்போது கட்டாயமாக இரண்டு வருடம் ஜெயில் தண்டனை கொடுக்கப்படும். ஒருவர் விபத்தில் இறக்கும் பட்சத்தில் கட்டாயம் பதினைந்து வருடம் ஜெயில் தண்டனை கிடைக்கும். கடந்த ஆண்டில் நிகழ்ந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆபத்தான விபத்துகளில் நாற்பத்தாறு வழக்குகள், அதாவது மூன்றில் ஒரு பங்கு அதிவேகத்துடன் தொடர்புடையவை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் சாலை விபத்துகளில் மொத்தம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பொறுப்புடன் வாகனம் ஓட்டும் பழக்கத்தை மேம்படுத்தவும் தவறு செய்பவர்களுக்கு சரியான தண்டனை கிடைப்பதை உறுதிப்படுத்தவும் மற்ற சட்டங்களையும் நாங்கள் இப்போது ஆராய்ந்து வருகிறோம் என்று உள்துறை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.